அதாவது madurai, Coimbatore இங்கேருந்து ரசிகர்களோடு உட்காந்து படம் பார்க்கணுங்கிற ஐடியாவில் இங்கே வந்திருக்காங்க.
ம்.
விஜய் அவர்கள் நடித்த ghilli சும்மா வசூலை வந்து அவ்வளோ கொட்டுது.
ம். ஆமாம்.
ரெண்டாவது அவர் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, இந்த அந்த தேட்டர் ஓனர் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த பாடல்கள் வந்து ஒலிக்கும் பொழுது நேரடியாக திரைப்படத்தில் வர்ற பாடலின் சவுண்டை வந்து குறைச்சி வச்சுட்டார். குறைச்சி வச்சுட்டா என்ன ஆகும்?
ஆடியன்ஸு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான்.
ஆடியன்ஸு பாட ஆரம்பிச்சுட்டான். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அங்கேயும் ஒரு அரசியலான ஒரு காம்படிஷனான ஒரு இது, இதெல்லாம் தெலுங்குல இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து வசூல் ரீதியாகவும் அவர் வந்து தன்னை வந்து தன்னுடைய படங்கள் வந்து எல்லா ஏரியாவிலையும் ஃபுல்லாக ஓடும் அப்படிங்கிறத வந்து தான் அந்த கதாநாயகன்.
அதே தான், அதே தான், அதே தான்.
இப்படி அப்படி போடு போடுங்கிற பாட்டை வந்து தேட்டரோடைய விஜய் வாய்ஸுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து குரல் கொடுக்குறான்.
ம்.
ஸோ அப்போ அந்த அளவுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு அனுபவத்தை வந்து இந்த டூ கே கிட்ஸு வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க வாய்ப்பு.
என்ஜாய் பண்ணிருக்காங்க. வைப்பு.
ஆனால் எனக்கு ஒரு த ஒரு டவுட்டு, சந்தேகம் தம்பி. அதாவது என்னென்னா, ஏன் வந்து விஜய் வந்து அதிகமாக வந்து தெலுங்கு படங்களை வந்து ரீமேக் பண்ணி இங்கே வந்து நடிக்கிறார் அப்படிங்கிறத ஒரு கேள்வி.
ஆ அண்ணா. ம்.
ரெண்டாவது, தொடர்ந்து maheshbabuடைய படமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
உங்களுக்கு வந்து தெலுங்கு தான் உங்களுக்கு தெரியுமே, அது ஏன் அப்படி பண்ணுறாருன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
கல்யாண் எது பண்ணாலும் அந்த சினிமாவில் இருக்கிற விஷயத்த அப்படியே காப்பி அடிக்கிறாருன்னா அப்படின்னு சொல்லிட முடியாது.
ஓ
நான் விஜய் வந்து எல்லாருமே காப்பி காப்பின்றாங்க, அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்
Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு theni kannan அவர்கள் தான் இருக்கிறாரு. சினிமா பற்றிய சுவாரஸ்யமான லேட்டஸ்ட் அப்டேட் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி. அதாவது சென்னையில் இருக்க, அதாவது சென்னை தமிழ்நாட்டில் இருக்க தேட்டர்லலாம் குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்க ரசிகர்கள் எல்லாருமே சென்னையை நோக்கி சாப்பாடு கட்டிக்கிட்டு இங்கே சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா. ம்.
அது ஏன், எதுக்காக அப்படின்னா, இந்த ghilli remake ரீ அதாவது மறு வெளியீடு படங்கள், அதாவது ரீ ரிலீஸ், அந்த ரீ ரிலீஸ் படங்கள் வந்து அதிகமாக சென்னையில் ஒரு முக்கியமான தேட்டரில் வந்து தொடர்ந்து வெளியிட்டுட்டு இருக்காங்க.
எதுக்காக? ம். ம்.
புதிய படங்களை விட அதிகமான வசூலை அள்ளி கொடுக்குற படங்களாக அந்த படங்கள் தான் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேலே கடந்த இரண்டு மாதங்களாக அந்த தேட்டரில் வந்து கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க.
கல்லா கட்டிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாரும் இந்த படங்களை ரசிகர்களோட தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு அப்படிங்கிறது, என்ன தான் ஓடிடிகள் வந்தாலும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு அப்படிங்கிறதுக்காக என்ன, அதாவது madurai, Coimbatore இங்கேருந்து ரசிகர்களோடு உட்காந்து படம் பார்க்கணுங்கிற ஐடியாவில் இங்கே வந்திருக்காங்க.
ம். கரெக்டு. ம்.
அதாவது ஆமாம் ஆமாம் எல்லாமே ரசிகர் குரூப் எல்லாம் வந்து இந்த இந்த படம் பார்க்க வந்திருக்காங்க.
குரூப் குரூப்பாக வராங்க. டான்ஸ் குரூப்பு, ரசிகர் குரூப்பு.
அப்படி வந்து சமீபத்தில் வெளியான படம் விஜய் அவர்கள் நடித்த ghilli சும்மா வசூலை வந்து அவ்வளோ கொட்டுது.
ம். ஆமாம்.
ரெண்டாவது அவர் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, இந்த அந்த தேட்டர் ஓனர் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த பாடல்கள் வந்து ஒலிக்கும் பொழுது நேரடியாக திரைப்படத்தில் வர்ற பாடலின் சவுண்டை வந்து குறைச்சி வச்சுட்டார். குறைச்சி வச்சுட்டா என்ன ஆகும்?
ஆடியன்ஸு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான்.
ஆடியன்ஸு பாட ஆரம்பிச்சுட்டான். இப்படி அப்படி போடு போடுங்கிற பாட்டை வந்து தேட்டரோடைய விஜய் வாய்ஸுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து குரல் கொடுக்குறான்.
ம்.
ஸோ அப்போ அந்த அளவுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு அனுபவத்தை வந்து இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க வாய்ப்பு.
என்ஜாய் பண்ணிருக்காங்க. வைப்பு
அப்போ இங்கே இந்த இது இது மகிழ்ச்சியா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன் ஏன் அப்படின்னா அப்போ புது இயக்குநர்கள் வந்து இன்றைக்கி புதிய படங்களில் இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை தரலை அப்படிங்கிறது தானே அர்த்தம்.
எதனாலண்ணே? ஆமாம். ம்.
அப்போ கொண்டாட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு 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 நல்ல விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய இயக்குநர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலையோ அப்படி.
அது ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து வேறு மொழி படத்தை பார்க்கல, தமிழ் படத்தை வந்து இங்கே மறு வெளியீடு பண்ணி பார்க்குறாங்க.
மறுபடியும் பழைய தமிழ் படத்தை புதுசாக பார்க்குறாங்க.
ஆமாம், அப்போது டூ கே கிட்ஸுக்கான படமாக அது பல வருடங்களுக்கு முன்னால் வெளியான படமே இருக்குது அப்படின்னா இப்போ இப்போ இருக்கிறவங்க அது மாதிரி யோசிக்கலைங்கிறது தானே அர்த்தமாகுது.
அமையுது. ம். சொல்ல போனால் இப்போ எடுக்கிற படம் அடுத்து ஒரு இருபது வருஷத்துக்கு கழிச்சு பார்க்குற மாதிரி இருக்கணும். அது இல்லைன்றது உங்களோட கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆமாம், இல்லை அது இல்லைங்கிறது தான் அது. ஆமாம், ஆனால் எனக்கு ஒரு த ஒரு டவுட்டு, சந்தேகம் தம்பி.
ம்.
அதாவது என்னென்னா, ஏன் வந்து விஜய் வந்து அதிகமாக வந்து தெலுங்கு படங்களை வந்து ரீமேக் பண்ணி இங்கே வந்து நடிக்கிறார் அப்படிங்கிறத ஒரு கேள்வி.
ஆ. அண்ணா. ம்.
ரெண்டாவது, தொடர்ந்து மகேஷ் பாபுவுடைய படமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
உங்களுக்கு வந்து தெலுங்கு தான் உங்களுக்கு தெரியுமே, அது ஏன் அப்படி பண்ணுறாரு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்டாக உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கிற விஜய்க்கு இருக்கிற இந்த ஸ்டார்டம், ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டார்டம்க்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் தெலுங்கு படத்திலிருந்து தான் வந்தது.
ம்
அது சொன்னால் கொம்பு சுற்றிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஓ
ஆனால் அது உண்மைண்ணே. ஏன்னா தெலுங்குல வந்து இவர் ஒரு சாங்ஸ், மியூசிக்ஸ், டான்ஸு, காஸ்டியூமு எல்லாமே அங்கிருந்து எடுக்கிறாரு. அதுவும் ஒரு வகையான ஒரு டேலண்ட் தானே. வேற யாருமே அந்த விஷயத்தை வந்து பின்பற்றலை.
ஆமாம். இல்லை, அவர் வந்து பெரிய புதுசாக ஒரு படைப்பை நான் கொடுக்கல, எங்கள் ரசிகர்களுக்கு வந்து பிடிக்குது டான்ஸு பாட்டுங்கிறதான் எடுத்துக்கிறேன்.
இங்கே இருக்கிற புதுசாக பண்ணுறாரு, அது வந்து அங்கிருந்து எடுக்கிறாரு.
ஆமாம். ஆ
ஆனால் ஏதோ ஒரு விஷயம் ஒரு இடத்துல இருந்து உருவானாதான் ஒரு விஷயம். அந்த
தம்பி, இது வந்து தமிழ் இலக்கியங்களை நீங்கள் தெலுங்கு படங்களை சொல்லும்போது அதை வந்து சொல்கிற தமிழ் இலக்கியங்களே எடுத்தாளுதல்னு ஒரு இது உண்டு.
ஆமாம்,
கண்ணதாசன்லாம் எடுத்தாண்டு தான் பல இலக்கியங்கள்லேருந்து எடுத்து தான் பல பாடல்களை வந்து எழுதியிருக்காரு.
பாட்டு எழுதியிருக்காரு.
அதனால் கதையையும் வந்து அப்படி எடுத்து தமிழ் ரசிகர்களுக்காக ஒரு மாடுலேஷன் பண்ணி புது ஒரு உத்வேகத்தோடு கொடுக்கணும் அப்படிங்கிறது கமர்ஷியலாக வந்து தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணுங்கிறது தானே.
விஜய் அவர்கள் ஈக்குவல் டு அங்கே Pawan Kalyan, power star Pawan Kalyan. Pawan Kalyan எது பண்ணாலும் அந்த சினிமாவில் இருக்கிற விஷயத்தை அப்படியே காப்பி அடிக்கிறாருன்னா அப்படின்னு சொல்லிட முடியாது.
ஓ ஆ ஓ
நான் விஜய் வந்து எல்லாருமே காப்பி காப்பின்றாங்க, அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்
எந்த ஒரு விஷயத்தையும் காப்பி பண்ணாலாம் இங்கே வந்து பருப்பு வேகாது, அது உண்மை. ஏன்னா வந்து அந்த விஷயத்தை இந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும்.
அதெல்லாம் மாற்றி கொடுக்கணும் அது.
அதை மா மாத்துறதுல வந்து இவர் ghilli. Okkadu படம் எப்படி தெரியுங்களாங்க?
ம் ம்
அங்கே ஆக்சுவலி okkadu படத்தை வந்து அவங்க அப்பாவே இவரை கபடி விளையாட சொல்லுவார். இங்கே இருக்கு, இங்கே எதிர்க்கிறார்ல, அதை மாத்துறாருல.
ஓ ஓஹோ! இதில இல்லையே, அப்படி இல்லையே. ஆமா. ம், ம், ம்.
ஒக்கடுவில் நிறைய விஷயங்கள் மாத்துறாரு.
ஓ!
அங்கிருந்து இங்கே வரும்போது அந்த ஃபஸ்ட்டு பாட்டு இருக்கு பாருங்க, ghilli ஆ ghilli, அந்த பாட்டு வந்து ஒரு துள்ளலான ஒரு பாட்டு, அங்கே மெல்லிசியான பாட்டு.
ஆமா. ஆமாமா.
அங்கே ஃபஸ்ட்டு பாட்டு என்ன தெரியுங்க? செப்பவே சிறுகாலி. எப்படி இருக்கு பாட்டு?
ஓ!
ஸ்லோவாக போகும்.
ம்.
யுகபாரதி அவர்கள் தான் தமிழ் எழுதினார்.
ம்.
அவரே அந்த சீன் அதை பார்த்து யோசிச்சுட்டு கொக்கர கொக்கரக்கோ அப்படின்னு நீங்கள் பாட்டு போடுறாரு.
ஓ!
இப்போ யோசிச்சு பாருங்க, இது ஒரு ஸ்பீட் பீட்டு, அது ஸ்லோ, நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அங்கே அவர் வந்து அங்கேருந்து கர்னூலுக்கு போகிறாரு, கொண்டாரெட்டி புருஜு அந்த அட்மாஸ்பியர்.
ஆ, ஆ, ஆ.
இங்கே மதுரைக்கு போகிறாரு, madurai Meenakshi Amman temple அந்த அட்மாஸ்பியரில் காட்டுறாங்க.
இங்க முத்துப்பாண்டி.
எத்தனை மாற்று முத்துப்பாண்டி கோட்டை, அங்கேயும் பக் பிரகாஷ் ராஜ் தான்.
ஆ.
ஆனால் பிரகாஷ் கெ கெட்டப் பூரா இங்கே மாறும், டோட்டலாக மாறும்.
ஓ!
ஆக்சுவலி அந்த கதையை அதுக்கேற்ற மாதிரி இவர் எல்லாம் மாற்றிருப்பார். ஃபஸ்ட்டு அங்கே இன்ட்ரடியூஸ் வந்து maheshbabu இன்ட்ரடியூஸ் ஒரு நார்மலாக இருக்கும்ல, ஒன்றுமே பெருசாக இருக்காது.
ம், ம்.
அவர் அப்படியே ஒருவர் இன்ட்ரடியூஸ். ஆனால் இங்கே இப்படி கிடையாது. அப்படியே ஒரு வெளிச்சத்துலேருந்து இவர் வராரு, வாக்கிங் போகிறாருல காலையில் அப்படியே போட்டுக்கிட்டு மங்கி கேப் போட்டுக்கிட்டு வாக்கிங் போகிறாரு.
ஆமாமா, ஆமா, ஆமா.
போன பிறகு ஃபஸ்ட்டு டைலாக் என்ன தெரியுங்க? தெரியும்ல உங்களுக்கு, நல்லா பார்த்துருப்பீங்க.
ம், ம். ம்.
வந்து என் ஏரியாவில் மாட்டிக்கிட்டேன்னு அவங்க கேட்பான். அதுக்கு அந்த ஏரியா இந்த ஏரியா எல்லா ஏரியாலையும் ஐயா கில்லிடான்னு.
ஆமாமா. இல்ல. ஆமாமா.
அப்போ வந்து அஜித்தோட ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அங்கேயும் ஒரு அரசியலான ஒரு காம்படிஷனான ஒரு இது, இதெல்லாம் தெலுங்குல இல்லை.
ஆமாமா. ஆமா. அது வந்து வசூல் ரீதியாகவும் அவர் வந்து தன்னை வந்து தன்னுடைய படங்கள் வந்து எல்லா ஏரியாவிலயும் ஃபுல்லா ஓடும் அப்படிங்கிறத வந்து தான் அந்த கதாநாயகன்.
அதே தான் அதே தான் அதே தான் இது எல்லாமே உள்ளே கொண்டு வர்றாரு அவர்.
ம், ம்.
எனக்கு வந்து இந்த ஏரியா தான் அந்த ஏரியா தான் எல்லாம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி வசூல் ரீதியாக வந்து சென்னையாக இருக்கட்டும் செங்கல்பட்டாக இருக்கும் எஃப்எம்எஸ் வரைக்கும் பார்த்தோன்ற மாதிரி அது எல்லாமே அந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமாமா. ஆ.
ஒவ்வொரு டைலாகும் அங்கேயும் இங்கேயும் மாறுபட்டு இருக்கும். அது ஜஸ்ட் ஒரு ரீமேக்கு காப்பி அடிச்சாங்கன்ற மாதிரி இருக்காதுன்னா படம் டோட்டலாக மாறி இருக்கும், மா மாறி இருக்கும், ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க.
ஆ, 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 ஆ. புதுசா இங்க வந்து க ரீகிரியேட் பண்றது.
கடைசியில் வந்து ஆக்சுவலி வில்லனுக்கும் இது வில்ல ஹீரோயினை வந்து bhoomika தெலுங்குல அவங்க வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க, கடத்திட்டு போயிடுவாங்க, யார்கிட்ட முத்துப்பாண்டி கிட்ட போயிடுவாங்க போல.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் ஃபைட் நடக்கும். ஆனால் இங்கே ஏர்போர்ட்டில் விட்டுட்டு பைக் எடுத்துன்னு வருவார்.
ஆமாமா, ஆமா.
trisha trisha சொல்லுவாங்க வண்டி ஏறுவேன்னு சொல்லி, அந்த நினப்பு ஒன்று இருக்கும், ஒரு சின்ன லவ் டச்சு.
ம், ம்.
இதெல்லாம் தெலுங்குல இருக்காது.
ஓஹோஹோ!
நிறைய விஷயங்கள் வில்லனுக்கான விஷயம் எல்லாம் கூட மாற்றிருப்பாங்க. அங்கே அந்த ஊருக்கான ஒரு ஃப்ளேவர், கர்னூலு ஹைதராபாத் அந்த ஃப்ளேவர்.
ம்.
ஆக்சுவலாக அந்த படம் கூட அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்.
ம்.
gunasekhar வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தார்.
gunasekharனா நம்ம இந்த இது அனுஷ்கா படம் டைரக்ட் பண்ணவரா?
அவரே தான் அவரே தான்.
ஓஹோ!
ஆமாம், ஒரு நல்ல டைரக்டர்.
அது
அவருக்கு செட்டு டைரக்டர்ன்ற பேர் கூட உண்டு.
சகுந்தலா படம் எடுத்த ப்ரொட ஆ.
ஆ அவர் அவர் அந்த செட்டு டைரக்டர்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
ஆக்சுவலி அந்த சார்மினார் காட்டுவாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம்.
அந்த சார்மினார் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஏக்கரில் ஒரு செட்டு போட்டாங்க.
ஏன் சார்மினார் தான் அங்கே இருக்கு?
அவ்வளோ இதுவாக பண்ண முடியாது. ஏன்னா maheshbabu ஃபுல் சீனும் சார்மினாரில் தான் நடக்குது.
ஆ ஆ சரி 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 சரி. ம் ம்
இங்கே சார்மினார் சொல்லும் போது ஒன்று ஒரு விஷயம் வந்தது. நேற்று முந்த நேற்று ஏதோ ஒரு வீடியோவில் ghilli பற்றி இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் பூரா, ஏன் ஹைதராபாத்தில் வந்து கலங்கரை விளக்கத்துலலாம் வச்சு எடுக்கலை, ஷூட் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம். ஆ.
எனக்கு புரியல, ஹைதராபாத்னா இது கடலாடா இருக்குது, அங்கே அங்கே சார்மினார் இருக்குது, சார்மினாரை வச்சு எடுத்துட்டாப்ப.
<laughs> இந்த ம் ம்.
இங்கே வந்து பீச்சு, அதனால லைட் ஹவுஸ் வச்சு லைட் ஹவுஸில் ஷூட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஏன் லைட் ஹவுஸ் அங்கேயும் வச்சிருக்கலாமே, என்ன ஏன் gunasekhar தெரியாமையா?
அதானே. அவர் வந்து சகுந்தலா படத்துக்கு பய பெரிய அளவில் செட்டு போட்டார்.
சூப்பராக செட்டு போடுறவர்.
என்ன அதாவது தேவலோகத்தவே கொண்டு வந்துட்டார் அந்த ஊரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பெரிய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் எல்லாம் வச்சா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சமந்தா வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருந்தார்.
தரணி அவர்கள் ghilli எடுத்த பிறகு ஃபஸ்ட்டு வந்து அவரு தான் போட்டு காட்டியிருக்கார் gunasekhar.
ஓஹோ. ஓ.
பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, மகேஷ் பாபியும் கூப்பிட்டு இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் படைச்ச ஒரு படைப்பை விஜய் படைப்பாக போய் பார்க்குறாங்க.
ஓ.
பார்த்தா டோட்டலாக மாறி இருக்கு.
மாதிரி புது படம் மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம், புது படமாக இருக்குது. maheshbabu அவர்களே சொல்கிறாரு என்னென்னா, இது விஜய் படங்க, நான் நடித்தேன் வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. இது ரீமேக் படத்தை அவருக்கான கதை இது, இந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே அந்த கதைக்கு அவர் தான் சூட் ஆகுறாரு, என்னை விட பல மடங்கு அவரு.
ஆ. ஓ ஓ.
இந்த விஷயத்த நேற்று gunasekhar ஒரு வீடியோ வெளிவிட்டு சொல்கிறார்.
ஓஹோ. ஆ.
இந்த விஷயத்த ஒரு பெருந்தன்மையாக maheshbabu ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து விஜய்க்கான ஒரு படமாக சொல்லியிருக்காரு.
ஓ
அந்த அளவுக்கு இருக்கு.
ஓ. ஓ ஓ.
ஸோ அங்கே okkadu எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ தெரில, பட் இங்கே ரெண்டாவது முறையும் வேற லெவல்.
இங்கே வந்து ghilli வேற லெவலுங்க.
கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடிக்கு மேலே வசூலானதாக சொல்கிறாங்களேண்ணா. அது உண்மையா?
இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து எல்லா திரையரங்குகளும் அவங்க வந்து ரொம்ப சொற்பமாக பணம் வசூல். இரநூ நூற்றி எண்பது ரூபா தான் ஏதோ டிக்கெட்டு, நூற்றி அறுபது ரூபா ஏதோ டிக்கெட்டு ஒவ்வொரு இடத்துக்கு பொறுத்து.
ம் ம் ம்
இது வந்து கண்டிப்பாக அதை ப அந்த மாதிரி வசூல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா காலையில் காட்சியிலேருந்து அதை ஆரம்பிக்கிறான்.
ஆமாம்.
அது ஆறு மணிக்கு ஒரு காட்சி போடுறான் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒவ்வொரு எல்லாம் ஆன்லைன் புக்கிங், தேட்டரில் வந்து டிக்கெட் கிடைக்கல, ஆன்லைன்லேயே யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணுறாங்க.
ம்
ஒரு ஒரு தேட்டரில் மட்டும்தான் போடுறாங்க. அந்த தேட்டர் வந்து இது மாதிரி செகண்ட் ரிலீஸ் படங்கள் வெளியிடுவதற்குன்னே இந்த தேட்டரை வந்து வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
இப்போது என்னாச்சுன்னா ஒரு திரையரங்கத்தை நடத்துவது எவ்வளோ பெரிய சவாலான விஷயம் அப்படிங்கிறதுக்கு இந்த அந்த சமீப அந்த தேட்டர் கமலா தேட்டருங்கிறது அது வந்து பெரிய உதாரணமாக இருக்குது.
சவாலான விஷயம்.
இந்த அளவுக்கு வந்து ஒரு திரையரங்குக்கு கூட்டம் வராது, எல்லாம் இடிச்சிட்டு காம்ப்ளெக்ஸாக மாற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் திரையரங்கை நோக்கி கூட்டத்தை வர வைக்கிறதுக்கு அந்த திரையரங்க உரிமையாளர் வந்து செய்த யோசனை வந்து இன்றைக்கி தமிழ் தமிழ் சினிமா வந்து புத்துணர்வு ஏற்படுத்தி ஒரு பெரிய வியாபாரத்தை நோக்கி நகர்த்துக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கு.
கூட்டம். இப்போ நான் இந்த படம் எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் அரசியல் அறிக்கை கொடுத்த பிறகு இது ஃபஸ்ட்டு வர படம் இல்லை, இது ரீ ரிலீஸ் ஆனாலும் இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு. ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஒருவேளை அதுக்கான வரவேற்புன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பொதுவாகவே இந்த டூ கே கிட்ஸ் வைப் பண்ணுற அளவுக்கு இருக்கா?
இல்லை, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து தனுஷ் சுருதிஹாசன் நடித்த த்ரீ படம் வந்துருச்சு, வாரணம் ஆயிரம் படம் வந்துருச்சு.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ம்
இப்படியா நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு.
ம்
இப்போ அந்த எதிர்பார்ப்போடு தான் வந்து மதுரையிலேருந்து சாப்பாடை கட்டிட்டு வந்து இங்கே வந்து இந்த கில்லியை ப வெளியாகுதுன்னு சொல்லி அங்கே பார்க்குறதுக்கு இங்கே வந்திருக்கேன். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, இது விளையாட்டுக்காக சொல்லல, நேரடியாக நானே பார்த்தேன். நான் அங்கே பா நிகழ்ச்சி நடக்கும்போது போயிருந்தப்போ இங்கே காலையில் வந்தால் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் இருக்காதுன்னு சொல்லி ஒரு ஆள் சாப்பாடு கட்டிட்டு வந்திருந்தார்.
ம் ம் இங்கே சாப்பிட்றேன்.
அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, என்ன நீங்கள் டிரைவரா அப்படிங்கிற, இல்லை மதுரையிலேருந்து படம் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னாரு.
ஆ
இது வந்து உண்மையிலே இதோடைய ஒரிஜினல் படைப்பாளிக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
ம் அங்கீகாரம். சூப்பர்.
நான் இன்னும் எனக்கு இன்னொரு தகவல் தம்பி, அதாவது விஜய் படங்கள் வந்து இப்போ தெலுங்கில் ரிலீஸ் ஆகுதுல்ல, அவர் நடித்த நேரடி படங்கள், அதுக்கு வந்து அங்கெல்லாம் வரவேற்பு எந்த மாதிரி இருக்குது?
ம் பயங்கரமாக இருக்குண்ணே.
ஓ அப்படியா?
எதுக்காக சொல்கிறேன்னா, த்ரீ இடியட்ஸ்னு ஒரு படம், அங்கே அமீர் கான் நடித்த அந்த படம் ஹிந்திலேயே ஆந்திரா அண்ட் தெலங்கானா ரெண்டு மாநிலத்திலும் அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திரா, அப்போ எல்லாருமே பார்த்தாங்க.
ம். ஓ.
இங்கே சங்கர் அவர்கள் நண்பனுன்னு அந்த படத்தை ரீமேக் பண்ணுறாரு, விஜய் தான் நடிக்கிறாருல, இந்த படத்தையும் பார்க்குறாங்க அங்கே.
ம் ம்
சொல்ல போனால் தமிழை விட அதிகமான கலெக்ஷன் ஆந்திராவில் நண்பன் படத்துக்கு.
ம் ம் ம்.
ஸோ ஏற்கனவே ஹிந்தி படத்தை பார்த்துட்டாங்க, விஜய் நடித்த படத்தையும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் துப்பாக்கி இந்த மாதிரி படங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு கலெக்ஷன் ஈட்டி கொடுத்த படங்கள் தான்.
ஓஹோ.
இங்கே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித்துக்கு எப்போத்துலேருந்தோ வந்து ஆந்திராவில் ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் படம் ஒரு அளவுக்கு ஓடிட்டே இருக்கும், ஆனால் பெரிய அளவுக்கெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்
பட் விஜய்க்கு அப்படி கிடையாது. இப்போ சமீப காலத்தில் தான் அவருக்கு ஒரு மார்க்கெட் என்னது உருவானது.
ம் ம் ம்.
அந்த மார்க்கெட் உருவானதே வந்து ஒரு பெரிய அளவுக்கு விஷயம்
அது வந்து வாரிசு படத்தில் வந்து ஒரு சொல்லலாமா?
இல்லைண்ணே.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு படத்துக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது.
ஓஹோ.
வாரிசு எல்லாம் வந்து அவர் நல்லா ஸ்டாண்டான பிறகு தான் தில்ராஜ் வந்து ஓ இது ஓடுற குதிரை, இது மேலே பணம் போட்டால் ஆந்திராவிலையும் எடுக்கலாம், தமிழ்நாடையும் எடுக்கலாம், தெலங்கானாவிலும் எடுக்கலாம்னு தான் அவரும் பணம் போட்டார்.
ஓ. ஆ ஆ ஆ புரியுது புரியுது. ம் ம் ம்.
பட் அது போட்டது அவர் கை சுட்டுது, அது அடுத்த கட்ட விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ.
பட் அவர் ஓடுற குதிரை மேலே தான் போட்டார். அதுக்கு முன்னாடியே வந்து தெலுங்கு மார்க்கெட்டில் விஜய் அவர்களுக்கு இருக்குது. இப்போ அடிஷ்னலாகவே ஒரு எழுபது கோடி எக்ஸ்ட்ராவே கேட்குறாங்க, எழுபதுலேருந்து நூறு கோடி.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
ஏன்னா தெலுங்கு மார்க்கெட் இருக்குன்றதுனால.
ஆமாம் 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 ஆமாம், அது நானும் கேள்விப்பட்டேன். இன்னொரு தகவல் என்னென்னா, இப்போது எனக்கு ஒரு அது ஒரு கேள்வி, அந்த கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை முடிப்போம்.
ம்
இந்த தமிழில் வந்து இப்படியான ghilli மாதிரியான படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறது மாதிரி தெலுங்கில் வந்து பெரிய நடிகர்களோட படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களா?
சூர்யாவோட வாரணம் ஆயிரம் இங்கே எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ, அதாவது ஸ்ட்ரைட் ரிலீஸ், நேரடி ரிலீஸில் அங்கேயும் ஹிட் ஆச்சு.
ம். ஓஹோ!
இங்கே மறு ம- தெலுங்கு டப்பிங் பண்ணியிருந்தாங்க.
அங்கே தெலுங்கு டப்பிங் பண்ணியிருந்தாங்களா? ஆ, சரி சரி சரி.
இங்கே மறு வெளியீடும் நடந்தது. இப்போ ஒரு two days two weeks back அங்கே நடந்தது, பெரிய ஹிட்டு.
ம் ம். அடே அப்பா!
எது சூர்யா படம் ரெண்டாவது வாட்டி ரிலீஸ் பண்ணால் ஆந்திராவில் அவ்வளோ கொண்டாட்டம்.
ஆ. ஓஹோ ஓஹோ.
செவன்ஜி ரெயின்போ காலனி, ஏன்னா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, செவன்ஜி பிருந்தாவன காலனி தான், நான் பேர் அங்கே ரெயின்போ காலனி.
ம். இந்த படத்துக்கா?
செவன்ஜி ரெயின்போ பிருந்தாவன காலனி இருக்கு இல்லைங்களா, ரெயின்போ காலனி, அது தெலுங்குல
ஆமாம் ஆமாம். அங்கே செவன் ஜி பிருந்தாவன் காலனி.
பிருந்தாவன காலனி, செல்வராகவன் அவர்களோட படம்.
ஓ. ம்.
ஆஹ் அந்த படம் ஒரு ஒரு பத்து இருபது நாள் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க.
ஓஹோ. ஓஹோ.
அந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு. சொல்லப்போனால் ஆந்திராவிலையும் ரீ ரிலீஸ் வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பாலகிருஷ்ணா நரசிம்ம நாயுடு ரிலீஸ் பண்ணாங்க, பெரிய ஹிட்டு.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
சமரசிம்மா ரெட்டி படம் ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் பெரிய ஹிட்டு. அதாவது ரீ ரிலீஸ் ஒரு அமௌண்ட் போடுறாங்கன்னா அதுக்கு மூணு நாலு மடங்கு பணம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
பணம் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த ட்ரெண்டு ஆந்திராவிலையும் நடந்துட்டு தான் இருக்கு.
இப்போது எனக்கு தெரிஞ்சு கிராமப்புறங்களில் வந்து இதுக்கு இந்த ரீ ரிலீஸுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னோடியாக இருந்தது டி ராஜேந்திரன் தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, டி ராஜேந்தருடைய படங்கள் தென் மாவட்டங்களில் எப்போ போட்டாலும் அந்த படம் பத்து நாள் கூட்டமாக கூட்டமாக போகும்.
ம். ஓகே.
அதனுடைய பாடல்களும் அந்த அவருடைய ஆக்டிங்கும் இதெல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரியான, அதாவது பனிமூ பதிமூணு பாட்டு, பதினாலு பாட்டு, பன்னிரெண்டு பாட்டு, பத்து பாட்டு குறையாமல் அவருடைய படங்கள் இருக்கும்.
பாட்டு.
அந்த பத்து பாட்டுகளையும் பெரிய ஹிட் மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால அவருடைய படங்கள் வந்து அப்போவே வந்து, நான் சொல்கிறது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து அவர் ரீ ரிலீஸ் படங்களுக்கு பெரிய மரியாதை இருந்தது.
ம் ம் ம்.
இன்றைக்கி வந்து மறுபடியும் அந்த நைன்டிஸ் படங்களை வந்து இந்த டூ கே கிட்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமாக சூழ்நிலை நம்ம வரவேற்றுக்கலாம்.
ஓகே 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 ஒரு நல்ல விஷயம்தான். ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல விஷயம்.
புது படங்கள் வந்து ரசிக்க வைக்கிற அளவுக்கு இல்லைனாலும் பழைய படங்கள் வந்து ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், படம், ஆமாம், ஏதோ சினிமா வந்து சினிமா வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்குங்கிறத நினச்சேன்.
ஆனால் இது தொடர வேண்டான்றது உங்களுடைய கருத்து.
ஆமாம், ஏன்னா அது வந்து ஒரு சவாலாக இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரி புதிய படங்கள் புதிய இயக்குநர்கள்கிட்ட வரணும்,
இப்போ இருக்க இயக்குநர்களுக்கு ஒரு பெரும் சவாலாக அமைஞ்சிருக்கு.
சவாலான ஒரு விஷயம். ஓகே ஓகே அதாவது ஓடிடி ஒரு பிரச்சனை, இதுக்கு முன்னாடி பைரசி ஒரு பிரச்சனை, இப்போ வந்து ரீ ரிலீஸ் ஒரு பிரச்சனையாக இருக்குது புது இயக்குநர்களுக்குல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே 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 நான் மிக்க நன்றிண்ணே, நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
மிக்க நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.